வணக்கம் மக்களே, நம்ம கிணத்தோட பாம்பேறி உடஞ்சி போச்சுங்க. இதுக்கு முழு காரணம் இந்த கிணத்தை வெட்டின எங்கள் குடும்பத்து பெரியவங்க தான். எங்கள் பக்கத்து தோட்டத்தில் 8 லட்ச ரூபாய்க்கு புதுசாக கிணறு வெட்டி சர்வீஸே வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த கிணத்தோட பாம்பேறி உடஞ்சதை சரி செய்யறதுக்கு 12 லட்ச ரூபாய்க்கு வந்து கான்ட்ராக்டர் வந்து கொட்டேஷன் கொடுத்துட்டு போயிருக்காரு. இதுக்கு மேலேயே வரும், கிட்டத்தட்ட இந்த விலைக்கு தான் வரும்னு. எங்கள் குடும்பத்து பெரியவங்க பண்ண தப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த கிணறை வெட்டுறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு சைடு, அதாவது கிழக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பக்கத்து காட்டுக்காரங்களோட பொலி, அதாவது பார்டரில் வெட்டி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பொது தடம், பக்கத்து காட்டுக்காரங்களோட அவங்க காட்டுக்கு போகிறக்கான வெளி. அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா கட்டாயம் இந்த வேலையை செஞ்சே ஆகணும். இதே காட்டுக்கு நடுவாட வெட்டி வச்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சி போச்சுன்னா கடந்துட்டு போகணும்னு விட்டுருக்கலாம். இப்போ இந்த வேலையை செஞ்சே ஆகணும். இன்னொரு தப்பு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பாம்பேரி வெட்டுறப்ப 4 மூலையில் வந்து 2 மூலையில் பாறை மேலேயே இருக்குது. அதுக்கு மேலே கருங்கல் சுவர் வச்சது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. மற்ற 2 மூலைக்கு 20 அடி உயரத்துக்கு 20 அடி அகலத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே சுவரை எழுப்பிட்டாங்க. இந்த செவுத்தோட திக்னஸ்னு பார்த்துட்டிங்கன்னா கீழேருந்தே 1.5லேருந்து 1.75 அடி திக்னஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இந்த பாம்பேரி உடஞ்சது. இதே கீழே செவுத்தோட அகலமே 6 அடி அந்த மாதிரி கொடுத்து மேலே வர வர 5 அடி 4 அடின்னு அப்படியே அந்த செவுத்தோட திக்னஸை குறைச்சிருந்தாங்கன்னா இந்த செவுரு நல்லாவே ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். மண்ணை குழச்சி கருங்கல் செவுரு எழுப்புனதுக்கு பதிலாக சிமெண்ட்டை குழச்சி எழுப்பியிருக்கணும். ஸோ இதில் தான் அவங்க பண்ண தப்பு. இனிமேல் புதுசாக யாராவது கிணறு வெட்டுற மாதிரி இருந்தால் பொலியில் இந்த மாதிரி கிணறு வெட்டாதீங்க. அப்படியே வெட்டினாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வெட்டுங்க. இது என்னோட அனுபவம். ஸோ இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இதை சரி செய்யறதுக்கு என்னென்னலாம் பிளான் பண்ணணும், எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.